செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அண்ணாமலையுடன் மோதிய ஆர் எஸ் பாரதி, அரசியலில் புதிய ஆட்டம் தொடக்கம். அண்ணாமலையை பிடிச்சி உள்ள போடுங்க, அவரை கூப்பிட்டு முதல்ல விசாரிங்க. ஆர் எஸ் பாரதி ஆவேசம். அத்தனை பேரும் அதிமுகவினர் தான். பகீர் கிளப்பிய ஆர் எஸ் பாரதி. அதற்கு முன்பாக அண்ணாமலையை பிடிச்சி உள்ள போடணும், அவரை விசாரிக்கணும் அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஏன் சொன்னாரு அப்படின்றத நம்ம பார்க்கணுமா இல்லையா? ஆர் எஸ் பாரதி அவர்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டாரா, இல்ல பத்திரிகையாளர்கள் ஆர் எஸ் பாரதி கிட்ட தப்பா கேள்வி கேட்டாங்களா, இல்ல தெரிஞ்சே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை இந்த சாக்கிலையாவது உள்ள பிடிச்சி போட மாட்டாங்களா என்ற ஆசையை வெளிப்படுத்துகின்றாரா? எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோவை நீங்க பார்க்கணுங்க. பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன்.
என்கிட்ட வந்து ஞானசேகரன் பேசி சிடிஆர் காப்பி கூட இருக்கு. என்ன கூட அவர் கேட்கறாரு.
முதல்ல அவரை பிடிச்சி விடணும்.
அவர்
இல்லை, அப்போ முதல்ல போலீஸ் அவரை பிடிச்சி விட போகணும். இது சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட். ஒரு குற்றம், ஒரு விவகாரம் தெரிஞ்சதுன்னா ஃபர்ஸ்ட் டியூட்டி முதல்ல போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணணும். The first person to be arrested is Mister Annamalai. இந்த போலீஸ் ஏன் செய்யல? அவர் ஒரு ஐபிஎஸ் இருக்கிறதுனால இவங்க சும்மா இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியும்னு சொல்ற ஒரு ஆளை தூக்கி உள்ள போட்டு விசாரிக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் விசாரணையாவது உள்ள வச்சு கேட்கணும் இல்லையா? வந்து வரட்டும். அவர் வந்து அவர் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லுவார். பெரியாரை பற்றி சொல்றேன் சொன்னாரா உங்களுக்குலாம்? இதுவரையிலும் சொல்லியிருக்காரா? உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்துக்கிட்டார் சொன்ன யோகியம் தான் அவரு. அதே மாதிரி தான் அவர் சொல்ற எல்லாமே இருக்கும். அதனால அண்ணாமலைக்கு தெரிந்ததை நான் உங்க மூலமா கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்திருந்தா, இருக்கிற உண்மையான போலீஸ் ஆபீசர் இருந்திருந்தா, அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல அவருக்கு துப்பு கிடைச்சிருந்தா, அவருக்கு துப்பு இருந்தா உடனடியா அதை உரிய அதிகாரிகள் முதல்ல சொல்லிருக்கணும். இவ்வளவு நாள் சப்ரஸ் பண்றது பெரிய குற்றம். நான் ஒண்ணு கூட சொல்லுவேன், அவர் வந்து அக்யூஸ்ட் ஹார்பர் பண்ற அளவுக்கு போறாரான்ற ஒரு சந்தேகம் கூட எனக்கு வருது. உண்மை கற்ற குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறாருன்னு சந்தேகம்லாம் வருது. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் என்னங்க, முதல்ல தெரிஞ்சவொன்னு ஒண்ணு போய் கொடுக்குறதுங்க. இவர் தெரிஞ்ச ஒண்ணு வச்சுட்டு இருக்காரு, சொல்ல சொல்லிட்டோம், சந்தியில தூக்கி போட்டுட்டோம். சொல்லிட்டோம். எடப்பாடி சொன்ன உடனே எல்லாரும் பேரோட சொல்லிட்டோம்ல. அதே மாதிரி அண்ணாமலை சொன்னா அதுக்கும் பதில் சொல்றதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம்.
அண்ணாமலை என்ன சொன்னாரு, ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்றாரு? இந்த ஞானசேகரன் அவர்களுடைய கால் டீட்டெயில் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. அதுவும் ஒரு வருஷத்துக்கான கால் டீட்டெயில் ரெக்கார்டு இருக்குது. குறிப்பா சொல்ல போனோம்னா ஞானசேகரனை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கைது பண்றாங்க காவல்துறையினர். அன்றைக்கு யார் யார்கிட்டலாம் அவன் பேசினா தெரியுமா போன்ல அப்படின்ற விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சார். ஒரு வருடத்துக்கான ஞானசேகரன் பயன்படுத்தின ரெண்டு செல்போனுடைய கால் டீட்டெயில் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குது. அதை வச்சு பார்க்கின்ற போது ஞானசேகரன் யாருடனெல்லாம் தொடர்புல இருந்தான்ற விஷயம் தெள்ள தெளிவாக தெரிகிறது. காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரனுடன் வந்து பேசியிருக்கிறாங்க. இவ்வளோ டீட்டெயில் தெரிஞ்ச பிறகும் ஏன் இன்னும் காவல்துறை வந்து அந்த ஞானசேகரனுடன் தொடர்புல இருந்தவங்களை அழைத்து விசாரிக்கல?
குற்றவாளிக்கு உதவுனவங்களை ஏன் கைது பண்ணல? நானும் பொறுமையா இருப்பேன். இந்த கால் டீட்டெயில் ரெக்கார்ட் படி குற்றவாளிக்கு உதவுனவங்களை கைது பண்ணணும், விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கலன்னா நான் மொத்தத்தையும் வெளியே விடுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனா ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாரு? அண்ணாமலை கிட்ட ஆதாரம் இருந்தால் நீங்க காவல்துறை இடத்துல கொடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு கேட்கிறாரு ஆர் எஸ் பாரதி. ஒருவேளை குற்றவாளியை தப்பிக்க விட பார்க்கின்றாரோ? உண்மையான குற்றவாளியை தப்பிக்க விட்டு விட்டு போலியாக யாரையாவது வழக்கில் சேர்க்கலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்றாரோ? இவர் ஐபிஎஸ் இருப்பதனால இவர் விசாரிக்க தயங்குறாங்களோ அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு. ஆனா அண்ணாமலை சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா ஆதாரமும் காவல்துறை அதிகாரிங்க கிட்ட இருக்குது, ஆனா இன்னும் ஏன் கைது பண்ணல அப்படின்றது மட்டும்தான் அண்ணாமலைக்கு புரியாத புதிராக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, எஃப்ஐஆர் வெளியான விவகாரத்துல பத்திரிகையாளர்களுடைய செல்போனை பறித்து சென்றிருக்கிறது சிறப்பு புலனாய்வு குழு. அதுக்கு தான் அண்ணாமலை சொன்னாரு, என்னுடைய செல்போனுக்கும் எஃப்ஐஆர் வந்தது, நான் வந்து எஃப்ஐஆர்ல என்ன மிஸ்டேக் இருக்குது, எவ்வளவு தரக்குறைவாக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும் வெளிப்படுத்தி விட்டு அந்த எஃப்ஐஆரை நான் யாருக்கும் அனுப்பல. என் செல்போனுக்கும் எஃப்ஐஆர் வந்தது இல்ல, அப்ப என்னுடைய செல்போனையும் சிறப்பு காவல்துறை ஆய்வாளர்கள் எடுத்துக்கிட்டு போலாம்ல, எஃப்ஐஆர் வெளியான விவகாரத்துல என்னையும் கூப்பிட்டு விசாரிக்கலாமா இல்லையா அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொல்றதுக்கு முன்பாக அண்ணாமலையே தில்லாக என்ன விசாரணை கூப்பிடுங்க, என் செல்போன் எடுத்துட்டு போங்க அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாம வாங்கய்யா, நான் சொல்றேன், புட்டு புட்டு வைக்கிறேன், யார் யாரெல்லாம் ஞானசேகரன் தொடர்பு இருந்தாங்கிற விஷயத்த நான் சொல்றேன், என்ன கூப்பிடுங்க. எதற்காக பத்திரிகையாளர் செல்போனை பிடுங்கிக்கிட்டு இனிமே செய்தியே வெளியிடக்கூடாது என்ற நோக்கில நீங்க உங்களை மிரட்டுறீங்க? காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு செய்தி மட்டுமா போடுறாங்க, பல்வேறுபட்ட செய்திகளை புலனாய்வு செய்து போடுறாங்க. ஆனா திமுக காரன் தொடர்புல இருக்கான், அது மட்டும் கிடையாது, திமுக காரன் தான் இந்த குற்றவாளிக்கு உதவி இருக்கிறான் அப்படின்ற விஷயம் தெரிகின்ற போது இந்த செய்தி வெளிவரக்கூடாது என்பதற்காக இந்த செய்தியை அடிப்படையாக வச்சு செல்போனை புடுங்குறீங்க. இந்த பத்திரிகையாளர்கள் இது போன்ற பாலியல் தொடர்பான செய்திகள் எத்தனை போடுறாங்க, எத்தனை எஃப்ஐஆர் இவங்க செல்போனுக்கு வந்திருக்குது. அப்போதெல்லாம் கெடுபிடி காட்டாத சிறப்பு புலனாய்வு குழுவானது இந்த வழக்கில் மட்டும் ஏன் வந்து ஆவேசம் காட்டுது, ஏன் கெடுபிடிகள் விதிக்குது, ஏன் செல்போனை பறிக்குது? இந்த செய்தி வெளிவரக்கூடாது அப்படின்ற மிரட்டலுக்காக தான் செல்போனை பறிக்கிறாங்க. தில்லுந்தா ஏன் செல்போனை பறிங்க அப்படின்னு தான் அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டார். எல்லா விவரங்களும் தெரிந்த பிறகும் குற்றவாளியை கைது பண்ணாம ஏன் காலதாமதம் பண்றீங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, காவல்துறையினருடனே போறான் ஞானசேகரன், அவன் புலனாய்வு குழுவுகிட்ட ஆஜராகிட்டு வரான். அப்படி வருகின்ற போது காவல்துறையினரே வந்து பாத்தீங்கன்னா செல்போன் கொடுத்து யார்கிட்டயா பேச சொல்றாங்க. மொத்தத்துல அவன் குற்றவாளியா இல்ல கெஸ்டாயா அப்படின்னு அண்ணாமலை கேட்டார். ஆனா ஆர் எஸ் பாரதி பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை தப்பிக்க விடுறாராம் அண்ணாமலை.
நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த செல்போனை பிடுங்கினதுனால ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பல விஷயங்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த செல்போனை பிடுங்கிறதுனால பல விஷயங்கள் துப்பு துலக்கப்படும். பல செல்போன்களை பிடுங்கி தான் பல பேரை பிடிச்சிருக்கிறாங்க. அதனால பத்திரிகையாளர்கிட்ட செல்போனை பிடுங்கிறதுனால பல உண்மைகள் வரப்போகுது பாரு அப்படின்னு வந்து ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு. செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, என்னங்க இது, செய்தியாளர்களுடைய செல்போனை போய் பிடுங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த செல்போனை பிடுங்கின விஷயம் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்லணும்? ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணு பத்திரிகையாளருடைய செல்போனை பிடுங்கினா கருத்துரிமையை நசுக்கிற மாதிரி இல்லையா? இந்த ஒரு செய்திக்கு மட்டும் ஏன் செல்போனை பறிக்கணும்? இது பத்திரிகையாளர்களை மிரட்டுவது போல் இருக்குது, கருத்து சுதந்திரத்தை நசுக்குவது போல் இருக்குது. அதனால ஜனநாயகம் தயத்தோங்க வேண்டும் என்றால் பத்திரிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமா செயல்படணும். அன்றைக்கு இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்து எப்படி எந்த செய்தியை போடணும் எந்த செய்தியை போடக்கூடாது என்று சொல்லிட்டு தணிக்கை பண்ணாங்களோ அந்த மாதிரி இப்போ செய்தியாளர்களுடைய செல்போனை பிடுங்கினது இந்த செய்தி வெளிவரக்கூடாது என்று காவல்துறை நினைக்கிறதோ, இல்ல குற்றவாளியை தப்பிக்க விடும் விதமாக இந்த பத்திரிகையாளர்கிட்ட குற்றவாளி தொடர்பான ஆவணங்கள் இருந்தா அதை அழிச்சிடலாம் என்பதற்காக வாங்குறாங்களோ, பத்திரிகையாளர்களை எதற்காக மிரட்ட வேண்டும் அப்படின்னு பதில் சொல்ல வேண்டிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, ஏப்பா இந்த பத்திரிகையாளர்களுடைய செல்போனை பிடுங்கின விஷயத்துல நான் தலையிட போறதில்லை. ஏன்னா புலன் விசாரணையில் நம்ம தலையிட்டோம்னா அது தப்பா போயிடும். என்னைக்குமே நம்ம அந்த மாதிரி தலையிட்டது கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க ஆட்சியில பத்திரிகையாளர்களுக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்ல, இப்ப மட்டுமா இவங்க பத்திரிகையாளருக்கு மதிப்பு கொடுக்கல? எதிர்கட்சியா இருக்கின்ற போது கூட பத்திரிகையாளர்களை நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் எப்படி விமர்சனம் பண்ணார்னு தெரியும். ஆனா இவனுங்க ரெட் லைட்ல பெண்களை வச்சு தொழில் நடத்துவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ரெட் லைட் ஆயிட்டானுங்கப்பா இவனுங்க, இவனுங்களாம் ரெட் லைட் மீடியாப்பா அப்படின்னு விபச்சாரத்துடன் ஒப்பிட்டு செய்தியாளர்களையும் மீடியாவையும் பேசினார் ஆர் எஸ் பாரதி. இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்பாக மன்னிப்பே கேட்கல. அதனால என்னைக்கும் சரி திமுக இருக்கிறவங்க பத்திரிகையாளருக்கு மதிப்பே தந்தது கிடையாது. இப்போ இந்த செய்தி வெளிவரக்கூடாது என்பதற்காக பறிக்கிறாங்களா என்று செய்தியாளர்களே கேட்கறாங்க. அப்படியே கிடையாது, அதை பத்திலாம் எனக்கு தெரியாது. நீங்க ஒன்று டிஜிபி கிட்ட போய் கேட்டுங்க, இல்ல சிறப்பு புலனாய்வு கிட்ட போய் கேட்டுங்க. அது மட்டும் கிடையாது, ஆர்டிஐல போட்டு கேட்டுங்களேன், எதுக்காக செல்போனை புடுங்கினாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செல்போன் புடுங்கின விஷயத்தை வைத்து அரசியல் செய்ய பாக்குறாருங்க. செல்போன் புடுங்கினது விதிமீறல் என்பதை பற்றி ஆர் எஸ் பாரதி அவர்கள் எப்படி வெளிப்படையாக சொல்லுவார்? காவல்துறை தன்னுடைய முதலமைச்சர் கையில் இருக்கிறது. அவரே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த செல்போன் பிடுங்கின விஷயத்துல தப்புன்னு சொன்னார்னா அது எவ்வளவு பெருசாகும். அதனால எதை எதையோ சொல்லி திசை திருப்ப பாக்குறாரு. அதுக்கு அண்ணாமலை கிட்ட ஆதாரம் இருக்குன்னா அவர் எடுத்து போய் காவல்துறை கிட்ட கொடுக்க கூடாது.
அப்புறம் அண்ணாமலை தாங்க குற்றவாளி, கைது பண்ணி உள்ள போடணுங்க. எப்பவுமே சரி நான் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லுவாரு, சொல்ல மாட்டாரு. பெரியாரை பற்றி சொல்றேன்னு சொன்னாரு, சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் ஆமா சொன்னாரு, இருபத்தொன்னாம் பக்கத்தை பொதுவெளியிலே படிச்சாரு. அவ்வளோ நாரி போச்சு திமுகவுடைய கடந்த காலங்கள், பெரியாருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளோ நாரி போச்சு அப்படின்னா பத்திரிகையாளர் சொல்லுவாங்க. அண்ணாமலை அவர்கள் பெரியாரை பற்றியும் சொன்னாரு, இருபத்தொன்னாம் பக்கத்தை பற்றியும் படிச்சாரு. யாருக்காவது தெரியுமா? பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆளு செல்போன் புடுங்கினதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நியாயப்படுத்துறான். ஏம்பா உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி வழக்கானது விசாரணை நடக்கிறது, செல்போனை பற்றி எங்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பத்திரிகையாளர்களை முடக்கும் விதமாக செல்போன் பறிக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை ஆர் எஸ் பாரதி எப்படி அழகா மாத்துறா தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம திமுக அரசாங்கத்தில் ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கான முன்முயற்சி எடுத்தாங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆதாரத்தை வெளியிட்டு வாங்க ஆர் எஸ் பாரதி மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு புதிய அரசியல் ஆட்டத்தை தொடங்குவார். அதற்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அண்ணாமலையும் பிடிச்சி உள்ள போகணும்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி சொல்லியிருப்பதனால இதுவரைக்கும் அரசியல் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் என்று திமுக மீது அதிரடி காட்டி கொண்ட அண்ணாமலை இப்போது பாலியல் வழக்கு தொடர்பாக ஆர் எஸ் பாரதியுடன் புதிய அரசியல் ஸ்டண்ட்டுக்கு தயாராயிட்டாரு. இந்த அரசியல் ஆட்டமானது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தேர்தல் நெருக்கத்துல பெண்ணுக்கு நடந்த பாதக செயலை அண்ணாமலை அவர்கள் பொது வழியில போட்டு உடைச்சாருன்னா அந்த பாதக செயல் பின்னாடி திமுக ஆணித்தரமா உட்கார்ந்து இருக்குது என்ற விஷயத்தை பொது வழியில போட்டு உடைச்சாருன்னா திமுக மீது இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்ச பேரும் கெட்டு போயிடும். அப்புறம் ஆர் எஸ் பாரதி அவர்கள் எதை வச்சு எதை சொல்லி திசை திருப்பார்னு தெரியாது. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா கார்ல திமுக கொடி கட்டிட்டு போனது மொத்தம் அதிமுக காரங்க தான். அவங்க திமுக பேரை கெடுக்கிறதுக்காக அதிமுக வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடியை கட்டிக்கிட்டு போறாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று விட்டோம், இவங்களை தோக்கடிக்க முடியாது. அதனால அதிமுக காரன் வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடியை கட்டிக்கிட்டு திமுக பேரை கெடுக்கலான்னு பாக்குறாம்பா. உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழுவானது களத்தில் இறங்கி உண்மை என்னன்றது ஆழமாக இறங்கி விசாரித்து மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. இந்த பெண்களை ஈசிஆர் ரோட்ல துரத்துனது அதிமுக காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பின்புலம் என்ன என்று சொல்லிட்டு அப்படியே ஆர் எஸ் பாரதி அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறாரு. ஆனா காவல்துறையினுடைய இணை ஆணையர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக காரங்க மட்டும் கிடையாது, கார்ல பெண்களை துரத்துனா இல்லையா, அவருடைய பின்புலத்தை நம்ம பார்க்கின்ற பொழுது பல்வேறு கட்சிகள்ல அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, அதிமுகவை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது அப்படின்றத காவல்துறை ஆணையரே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிட்டார். என்னடா அது, ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடியும் தவறா சொல்லிட்டு ஒவ்வொரு குற்ற செயலுக்கும் பின்னாடியும் திமுக காரன் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது பேர் நாரி போதே, எப்படியாவது அதிமுக காரங்க தான் மொத்த பேரும் என்று ஸ்டிக்கர் ஒட்ட முடியுமா என்று சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக காரங்க யாரெல்லாம் குற்றச்செயல் ஈடுபட்டாங்களோ அவங்க பெயரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு வாரியாக படிச்சு இவ்வளோ அதிமுக காரன் குற்றம் பண்ணியிருக்கிறான், ஆனா ஒட்டுமொத்த பேரும் திமுக காரங்க என்று சொல்லிட்டு, அதாவது முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது முறை மோடி அவர்கள் வந்து தமிழகத்தில் பிரச்சாரம் பண்ணாராம். அதையெல்லாம் முதல்வர் முறியடித்து நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றாராம். மோடியாலே ஒன்றும் புடுங்க முடியல, நாங்க நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக ஆட்சி தான் வரப்போகுது. நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில் நாங்க இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அடுத்தது திமுக ஆட்சி வரும் என்பதனால அதிமுக காரங்க திமுக காரங்க மாதிரி வேஷம் போட்டு மக்களிடையே எங்களுடைய பேரை கெடுக்கிறாங்க, இது என்ன நியாயமா இருக்கும் அப்படின்னு வந்து காவல்துறையானது திமுக பேரை எவன் தவறா பயன்படுத்துறானோ அவன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து ஆர் எஸ் பாரதி சொல்றாரு. எவெல்லாம் திமுக பேரை தவறா பயன்படுத்துறானோ அவனெல்லாம் கண்டுபிடிச்சி காவல் நிலையத்துல புகார் அளிக்க வேண்டியது தானே ஆர் எஸ் பாரதி. மொத்தத்துல திமுக காரன் யோகியும் அதிமுக காரன் தான் திமுக பேரை கெடுக்கிறான் அப்படின்னு வந்து நேற்று ஃபுல்லா ஸ்டிக்கர் ஓட்டினாரு. எல்லா குற்றச்சம்பவத்துக்கு பின்னாடி திமுக காரன் திமுக காரன்னா திமுக அரண்டே போகாதா? திமுக ஆட்சி இருந்தா குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவன் மட்டுமே குற்றத்தை செய்யல, திமுக காரனே குற்றவாளியா இருக்கிறான். ஆளுங்கட்சியா இருப்பதனால அவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? அதனால மீண்டும் இந்த ஆட்சி வேண்டுமா என்று மக்கள் யோசிப்பாங்க இல்லையா? அதனால தான் ஆர் எஸ் பாரதி அவர்கள் மிரண்டு போய் ஐயோயோ மொத்த பேரும் திமுக காரங்கன்னு சொல்றாங்க, கிடையாது கிடையாது, அதிமுக காரங்க தான் திமுக பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா தப்பு செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்கிறாரு. சரி, இதெல்லாம் பாஜக பேச வேண்டியது, நாமளும் கொஞ்சம் பேசுவோம், மக்களுக்கு தெரியட்டும் என்பதற்காக தான் நான் பேசினேன். ஒருத்தர் குறை சொல்லுகின்ற போது இன்னொருத்தர் பெஸ்டா பெஸ்டா இல்லை என்று ஒப்பிட்டு பார்த்து குறை சொல்லணும் அப்படின்றது இத்தனை ஆண்டு காலம் அரசியல் இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதிக்கு நாம வைக்கின்ற ஒரு அறிவுரையாக சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.